அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உதகை 19வது வார்டு கிளைக்கழகத்தின் சார்பாக புது அக்ரஹாரத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் முகாம் நடைபெற்றது. முகாமை அதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். 19வது வார்டு உறுப்பினர் ஸ்ருதி கிருஷ்ணா முன்னிலை வகித்தார். முகாமில் வார்டு பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் விதவை உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, ஆதார் அட்டை பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், MSME பதிவு உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் பொதுமக்களுக்கு இலவசமாக செய்து கொடுக்கப்பட்டது. மேலும் இம்முகாமில் மாவட்ட கழக துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் அக்கிங் பாபு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
இன்று உதகை 19வது வார்டில் மக்கள் குறைதீர்ப்பு முகாமானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த முகாம் வந்து இன்னைக்கு நடத்துகிற முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, மக்களுக்கான நலத்திட்டங்களை வந்து அவங்க வீட்டிலேயே கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சவங்க ஜெயலலிதா அம்மா. அவங்க வந்து இருக்கிற வரைக்குமே எல்லா நலத்திட்ட பணிகளும் இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களான முதியோர் காப்பீட்டு திட்டம், விதவைகளுக்கான உதவித்தொகை அனைத்துமே அவங்க வீடு வரைக்குமே போய் சேர்ற மாதிரி பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறமா அதே வழியில் எடப்பாடியார் வந்து அதை விட மிகவும் சிறப்பாக அருமையான முறையில் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து மக்களுக்கான எந்த ஒரு சலுகைகளுமே அவங்களுக்கு சரியான முறையில் போய் சேர்றதில்ல. மக்கள் வந்து தாலுகா ஆஃபீஸ்லையும் சரி, இ சென்டர், இ சர்வீஸ் சென்டர் அங்கே எல்லாமே போய் க்யூவில் நின்று எது பண்ணாலுமே அவங்களுக்கான கரெக்டான ரெஸ்பான்ஸும் கிடைக்கிறதில்ல, எதுவுமே அவங்களுக்கு வந்து சரியான முறையில் போய் சேர்றதில்ல. ஸோ இதனாலே வந்து எடப்பாடி அவர்களுடைய ஒரு கைடன்ஸ்லையும் அதே மாதிரி நீலகிரி மாவட்ட செயலாளர் திரு கப்பச்சி வினோத் அவர்களின் ஆலோசனையிலையுமே வந்து உதகையிலேயே முதல் முறையாக வந்து 19வது வார்டில் நாங்கள் வந்து மக்கள் குறைதீர்ப்பு முகாம் அப்படின்றத இன்னைக்கு செயல்படுத்தியிருக்கோம். இதில் வந்து மக்கள் நல்லா பயன் பெற்றுட்ருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து இந்த முகாம் வந்து இலவசமாக மக்களுக்கு போய் சேருது. ஸோ இதில் மெயினாக வந்துட்டு முதியோர் உதவித்தொகை, விதவைகள் உதவித்தொகை, அப்புறம் வந்து MSME அப்படின்றது வந்து இந்த யங்ஸ்டர்ஸ்க்கான இந்த எம்ப்ளாய்மெண்ட்கானது. அது வந்து எங்கே போய் பண்ணணும், எப்படி பண்ணணுன்னே நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸை வந்து நாங்கள் இன்றைக்கி இங்கே கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும்னு நினச்சி இன்றைக்கி இங்கே கொண்டு வந்து செயல்படுத்திகிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து பாஸ்போர்ட் அப்ளிகேஷன்லேருந்து அந்த மாதிரி எல்லாமே அவங்கள மேக்ஸிமம் எங்களை ஆதார் கார்டு அப்டேஷன் அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இன்றைக்கி வந்து அவங்களுக்காக ஒரே இடத்துல கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதனால் வந்து நிறைய மக்கள் பயன்பெற்று அவங்க வந்து ரொம்பவும் மிகவும் சந்தோஷமாகவும் அவங்களுக்கு வந்து மிகவும் உதவிகரமாகவும் இருக்குன்னு சொல்லி அவங்க நிறையா இது கொடுத்துருக்காங்க.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.